அன்பின் பெருக்கத்தால் என்னை ஆட்கொண்டு செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 289வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 290வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். ஒளியால் மிளிரும் தன்மை கொண்ட நகரமாக நம் நகரத்தை ஆக்குவீர் என சுமந்திரன் அயோத்தி நகர மக்களிடம் கூறுதல். பாடல் எண் 290. எப்போதும் எழிற் கதிர் போல் எழில் வண்ணம் விளை நகரை இப்போதும் மேன்மை செய்வோம் எழில் வான் போல் வளநகரீர். தப்பாத நேசம் என்னும் தாயன்பின் உளநகரீர் ஒப்பில்லா விழா நகரீர் ஒளிர் விப்பீர் மிளிர் நகரே. இதுவே அந்த 290வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எப்போதும் எழிற் கதிர் போல் எழில் வண்ணம் விளை நகரை என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், அயோத்தி நகரத்தை ராமனது பட்ட விழாவுக்காக அழகுபடுத்த வருமாறு சுமந்திரன் அயோத்தி நகர மக்களிடம் தொடர்ந்து பேசினான். எல்லா நேரத்திலும் நமது அயோத்தி நகரமானது மிகவும் அழகு மிக்க நகரமாக காட்சியளிக்கிறது. ஒற்றை வெள்ளொளியின் பேரழகை காட்டும் விதமாக கதிரவன் வெளிப்படுத்தும் மிகுந்த அழகான வண்ண கதிர்களால் வண்ணமயமாய் திகழும் ஒரு சிறப்பு மிக்க நகரம் போல் இந்த நில உலகிலே நமது அயோத்தி நகரமும் ஒளியின் வண்ணமயமாக காட்சியளிக்கிறது என்பதை நீங்கள் யாவரும் அறிவீர். இப்போதும் மேன்மை செய்வோம் எழில் வான் போல் வளநகரீர். அத்தகைய பேரழகு சிறப்பு கொண்ட நமது அயோத்தி நகரை இப்போது நாம் சிறப்புடன் மேன்மை பொருந்திய அலங்கார வேலைப்பாடுகளால் இன்னும் சிறப்பாக அழகுபடுத்துவோம். அழகு மிகுந்த வானத்தை போலவே அழகின் வளம் நிறைந்த அயோத்தியில் வாழும் அனைவருக்கும் நன்மையே செய்யும் வளமான இதயம் கொண்ட மக்களே, நாம் ஒன்றுபட்டு இப்பணியை செய்வோம். தப்பாத நேசம் என்னும் தாய் அன்பின் உளநகரீர். உறுதியான நிலைத்த அன்பு என்று சொல்லும் தாயின் அன்பினைப் போலவே மிகுந்த அன்பினால் ஆன உள்ளத்தை கொண்ட அயோத்தி நகர மக்களே, ஒப்பில்லா விழா நகரீர் ஒளிர்விப்பீர் மிளிர் நகரே. வாருங்கள், நாம் இங்கே நாளை நடக்கவிருக்கும் ஒப்பில்லாத பெருமை மிக்க இவ்விழா நகரில் வாழும் நீங்கள் யாவரும் ஒன்று சேர்ந்து இந்த நகரம் முழுவதுமே அழகு மற்றும் பல்வேறு அலங்காரங்களால் ஒளி பெற்று மிளிர்ந்து தோன்றுமாறு அமைப்பீர் என்று அயோத்தி நகர மக்களிடம் சுமந்திரன் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொண்டான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 291வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.